யாரையும் குறை சொல்ல நான் விரும்பவில்லை. என் நிலைமைக்கு என் விதியே காரணம். முடிந்தவரை விதியுடன் போராடுவேன், இல்லையென்றால் விடை பெறுவேன். மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி விட்டால் நமக்கு உணர்வு இருக்கிறது என்பதையே மறந்து விடுவார்கள். பார்வையற்றவனின் பார்வையில் அசிங்கம் என எதுவும் இருப்பதில்லை. கேட்காதவன் காதுகளின் வழியே அவதூறுகள் பரப்பப்படுவதில்லை. வாய் பேச முடியாதவனின் உலகம் அத்தனை மௌனமாக இருப்பதில்லை. நடக்க முடியாதவன் அசைவற்று கிடப்பதில்லை. எல்லாம் சரியாக இருக்கும் எல்லோரும் சரியாக இருப்பதில்லை. பயணம் செய், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. அழகான காதல் கதையைப் போல் வாழ், ஆனால் யாரிடமும் சொல்லாதே. மகிழ்ச்சியாய் இரு, ஆனால் யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் மனிதர்கள் அழகான விஷயங்களை அழித்து விடுவார்கள். என்னை தேடி வரும் துன்பத்திடம் சிரித்து கொண்டே கேட்டேன், யாருக்கும் என்னை பிடிக்காமல் போக உனக்கு மட்டும் என்னை எப்படி பிடித்தது? அடிக்கடி வந்து சந்தித்து கொண்டே இருக்கிறாய் என்று கேட்டேன். நான் வரும் பொழுதெல்லாம் சோர்ந்து விடாமல் என்னை எதிர்த்து நின்றாயே, அந்த தைரியத்தை ரசிக்க வந்தேன் என்றது. தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை. செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது என்றே பயப்படுகிறார்கள். வாடிய மலரை வண்டுகள் மொய்ப்பதில்லை. வசதி இல்லாத நபரை சொந்தங்கள் தேடுவதில்லை. நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள். நல்ல லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள், அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோளின்றி வெறுமனே வாழ்வதில் அர்த்தமில்லை. உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.